ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன, அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய DhinamOruThirupadal நிகழ்ச்சியில் நமது தியானத்திற்கென கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடலின் 98. திருப்பாடல்கள் 93லிருந்து 100 வரையிலான திருப்பாடல்களை அரச திருப்பாடல்கள் என விவிலிய அறிஞர்கள் அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரச திருப்பாடல்களில் ஒன்றான 98வது திருப்பாடலை நாம் இன்றைய தினம் தியானிக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடலானது இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை உலகனைத்திற்கும் அரசராக பாவித்து பாடுகிற ஒரு பாடலாக, அவருடைய அரசுரிமையை அரசாட்சியை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடல் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயேல் மக்கள் விடுதலை பெற்ற பின்பாக இறைவனுடைய மாட்சியை புகழ்ந்து பாடுகிற பாடலாகவும், தங்களுடைய ஆலய திருவழிபாட்டில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி கூறுகிற ஒரு பாடலாகவும் அமைந்திருக்கலாம் என விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார் என தொடங்குகிறதை நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஒவ்வொரு நாளும் இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய இரக்கம் புதியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அந்த இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிறோம். அனுபவிக்கிற அந்த இரக்கத்திற்கு நாம் எப்படி பதில் கொடுக்கிறோம் என்பதை இன்றைய இந்த திருப்பாடல் நம் முன்பாக கேள்வியாக வைக்கின்றது. இன்னைக்கு ஆண்டவருக்கு புகழ் பாடுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வியத்தகு செயல்கள் அவர் புரிந்துள்ளார். ஆண்டவருடைய செயல்கள் மனித அறிவுக்கு எட்டாதவை, மனிதன் கற்பனைக்கு எட்டாதவை. நம் கண்களுக்கு எது வியப்பானதோ அதை இறைவன் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனில் அடிமைகளாக இருந்தபோது தங்களுக்கு மீட்பே இல்லை என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட இஸ்ராயேல் மக்களை ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்தார். எனவே ஆண்டவருடைய செயல்கள் வியப்புக்குரியவை, மனித அறிவுக்கு எட்டாதவை என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றது. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தன்னுடைய மீட்பை இஸ்ராயேல் மக்களுக்கு அறிவித்தார்.
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை அவர்கள் விடுவித்து அவர் தங்கள் சொந்த நாட்டிற்கு அவர் அழைத்து வந்தார். பிற இனத்தவர் கண்முன்னே தான் இஸ்ராயேல் மக்களின் இறைவன், உடன்படிக்கை செய்துள்ள இறைவன் என்பதை அவர் நிரூபித்து காட்டினார் என நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, எகிப்து நாட்டில் இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக இருந்தபோது வல்லமையாய் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஆண்டவர் அவர்களை மீட்டு வந்தார். அது அந்த மக்களின் பார்வையில் வியப்புக்குரிய காரியமாக இருந்தது என நாம் வாசிக்கின்றோம். எனவே அதைத்தான் இந்த திருப்பாடல் இங்கு உறுதி செய்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடல் தொடர்ந்து சொல்லுகிறது, இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் தம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். கடவுள் உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். மனிதர்கள் மாறலாம், மனிதர்கள் உடன்படிக்கையை உடைத்து விடலாம். ஆனால் கடவுள் நம்மோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு எப்பொழுதும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய பேரன்பமும் பிரமாணிக்கமும் ஒருபோதும் மாறாது. நாம் உடன்படிக்கையை மீறினாலும் அவர் ஒருபோதும் உடன்படிக்கையை மீறுவதில்லை. செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உண்மையுள்ள இறைவனாக அவர் இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். உலகெங்கும் இருக்கிற மனிதர்களுக்கு இறைவனை புகழ அழைப்பு விடுக்கிற வரிகளாக இந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. ஆண்டவர் இஸ்ரேலின் அரசர் மாத்திரமல்ல, அவர் உலக அனைத்திற்கும் அரசராக இருக்கிறார். ஆண்டவர் இஸ்ராயேலின் மீட்பர் மாத்திரமல்ல, அவர் உலக அனைத்திற்கும் மீட்பராக இருக்கிறார். எனவே முழு உலகமும் இஸ்ராயலோடு சேர்ந்து இறைவனை புகழ்ந்து பாட இந்த திருப்பாடல் அழைப்பு கொடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் நமது வாழ்க்கைக்கு இன்று கொடுக்கிற செய்தி என்ன? முதலாவது செய்தி, இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்ததை நினைவுகூர்ந்து இந்த பாடலை ஆண்டவருக்கு பாடி நன்றி சொன்னார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இறைவன் செய்த காரியங்களை நினைவு கூறுகிறோமா? இந்த ஆன்மீக நினைவுகள் நம்மிடம் உள்ளதா? சிறியதோ பெரியதோ எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் இறைவனிடமிருந்து பெற்று கொண்டிருக்கோம். வாழ்க்கை பாதையில் இறைவன் கரம் பிடித்து எத்தனையோ முறை நம்மை வழி நடத்தி இருக்கிறார். செய்திருக்கிற நன்மைகளுக்கு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற மனத்தவர்களாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவது, கடவுளுடைய உடன்படிக்கை நிலையானது. கடவுள் நம்மோடு செய்திருக்கிற உடன்படிக்கைக்கு அவர் எப்போதும் உண்மையாக இருக்கிறார். ஒருவேளை நாம் தோல்வி உறலாம், நாம் நம்முடைய பலவீனங்களால் உடன்படிக்கையை உடைத்து போடலாம், உடன்படிக்கையை மீறலாம். ஆனாலும் இறைவன் எப்பொழுதும் தன்னுடைய உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராக, நாம் தவறி விழுகிற போதெல்லாம் நம்மை தேடி வந்து கரம் கொடுக்கிற இறைவனாக அவர் இருக்கிறார். நம்மை தேடி வருகிற இறைவனுக்கு பதில் கொடுக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல இந்த திருப்பாடலானது எல்லா மக்களையும் இறைவனை புகழ அழைப்பு கொடுக்கிற ஒரு பாடலாக அமைந்திருப்பதை நாம் கண்டோம். இன்று எல்லா மக்களையும் இறைவனிடம் அழைத்து வர வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்பதையும் இந்த திருப்பாடல் உணர்த்துகின்றது. இறைவனுடைய மீட்பையும் இரக்கத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் சுவைத்திருக்கிற நாம் அதே இரக்கத்தையும் அன்பையும் மீட்பையும் பிறரும் சுவைக்கும்படி அவர்களை அழைத்து கொண்டு வர வேண்டிய கடமை நம் மீது இருக்கிறது. எனவே அதையும் உணர்ந்து கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அன்பு தெய்வமே, எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளையும் ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் வாழவும் நீ எனக்கு உதவி செய்வீராக. அதே போல நீர் உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு உம்மோடு நாங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவர்களாக வாழவும் எல்லா மக்களையும் உம்மை நோக்கி அழைத்து வரவும் எங்களுக்கு பலம் தர இதோ இந்த வேளையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.